poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் மருத்துவர் Indira Nedumaran, A to Z pregnancy care கிளினிக்கிலிருந்து. நாம் வந்து கருப்பை வாய் புற்றுநோய் பற்றி பார்த்துட்டு வரோம். இப்போ வந்து இந்த பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, கர்ப்பை புற்றுநோய் வருவது எதனால் வருகிறது, அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கர்ப்பை வாய் புற்றுநோய் வந்து ஒரு வைரஸ்னால வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன வைரஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்ங்கிற ஒரு வைரஸ்னால தான் கர்ப்பை வாய் புற்றுநோய் வருது. அந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் வந்து எப்படி வந்து கர்ப்பை வாய் புற்றுநோயை ப்ரொடியூஸ் பண்ணுது? நாம் வந்து இப்போ இந்த கோவிட்ல பார்த்துருப்போம். கோவிட்ல என்ன நடந்தது? கோவிட் வைரஸ் வந்து எல்லாருக்கும் எக்ஸ்போஸ் ஆச்சு. ஆனால் எல்லாருக்கும் கோவிட் ப்ராப்ளம் வரல. இம்யூனிட்டி பெட்டராக இருந்தவங்க 90% ஆஃப் பீப்புள், 90% தன்னாலே அதை சரி பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு சிம்டம்ஸ் எதுவுமே வரவே இல்லை. ஒன்லி 10% பீப்புள் தான் வந்து ப்ராப்ளம் வந்து சிம்டம்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற மாதிரி ஆச்சு. அதில் 1% 2% பேர் தான் ஐசியூ போகிற மாதிரி இருந்தது. ஸோ கோவிட் தொற்று வந்து வந்தவங்க, எக்ஸ்போஸ் ஆனவங்க எல்லாருக்குமே ப்ராப்ளம் வரல. எல்லா வைரஸ் வியாதிலையும் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், நம்மளோட இம்யூனிட்டி பெட்டராக இருந்ததுன்னா நம்ம பாடியே அந்த வைரஸை வந்து க்யூர் பண்ணிடும். ஹியூமன் பாப்பிலோமா வைரஸும் அதுக்கு விதிவிலக்கல்ல. ஸோ என்ன ஆகும், ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் இன்ஃபெக்ஷன் வந்து 90% ஆஃப் பீப்புள் தன்னாலேயே க்யூர் ஆகிடும். 90% தன்னாலேயே சரியாயிடும். ஒரு 10% பீப்புளுக்கு வந்து அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் வந்து கர்ப்பப்பை வாயில இருக்கக்கூடிய செல்லில் போய் உள்ளே உட்காந்துக்கும். எங்க அந்த டிஎன்ஏயோட குரோமாட்டினோட இன்டகிரேட் ஆகிடும். இன்டகிரேட் ஆகிட்டு அது சில வளர்சிதை மாற்றங்களை உண்டு பண்ணும். ஸோ அந்த வளர்சிதை மாற்றங்கள் ஏற்படுத்தும் போது என்ன பண்ணும்னா, புற்றுநோய் வருவதற்கான முன்னாடி ஸ்டேஜ் வந்து ஃபார்ம் பண்ணும். அது பேர் ப்ரீ மேலிக்னன்ட் லீஷன்ஸ் ஆஃப் சர்விக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அது என்ன பண்ணும், அந்த ப்ரீ மேலிக்னன்ட் லீஷன்ஸ் வந்து ஒரு 5லிருந்து 10 வருடம் அப்படியே இருந்து மெதுவாக புற்றுநோயாக உருவெடுக்கிறது. ஸோ இப்போ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, அந்த கர்ப்பை வாய் புற்றுநோய் வந்து வைரல் இன்ஃபெக்ஷன் வந்து 1 வருஷம் 2 வருஷம் இருக்கும். அப்புறம் அந்த புற்றுநோய்க்கான முன்னாடி ஸ்டேஜ் வந்து ஒரு 10-15 வருடம் இருக்கும். ஸோ இருந்து அதுக்கப்புறம் தான் அது புற்றுநோயாய் உருவெடுக்கிறது. ஸோ இது வந்து எல்லாருமே ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயங்கள் தான் நம்ம புற்றுநோய் தடுப்பதற்கான சிகிச்சை முறைகளை செய்வதற்கு வந்து இவ்வளோ நேரம் இருக்குது. எவ்வளோ இது ஒரு 2 வருஷம், அது வந்து ஒரு 5லிருந்து 10 வருஷம். ஸோ நமக்கு வந்து 7லிருந்து ஒரு 12 வருடம் வந்து நமக்கு டைம் கிடைக்குது. அந்த ரீப்ரொடக்டிவ் ஏஜ்க்குள்ள டைம் கிடைக்குது கர்ப்பை வாய் புற்றுநோயை தடுப்பதற்கு. ஸோ இதுதான் வந்து நம்ம அந்த காரணம். இந்த பதிவில் கர்ப்பை புற்றுநோய் வந்து எந்த வைரஸ்னால வருது, அது எவ்வாறு வந்து உருமாறி வருகிறது என்பதை பற்றி பார்த்தோம். வரக்கூடிய மற்ற எபிசோடுல திரும்ப அதை பற்றி இன்னும் நம்ம வந்து டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.